ஸ்ரீ சுகமுனி வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கிட்ட என்ன சொல்கிறார், நீங்கள் இவ்வளோ நேரம் கதை கேட்டீங்க தானே, பகவத் கதை கேட்டீங்க, இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலான்னா இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது, மரண பயம் உங்களை விட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன கதை நீங்கள் கவனமாக கேட்டிருக்கீங்க. இந்த ஆத்மாவும் இந்த உடம்பும் என்னன்னாலும் ஒரு நாள் பிரியணும். ஒரு குடம் உடஞ்சா அந்த குடத்துல இருக்கிற காற்று வாயுமண்டலத்தில் போய் கலக்கிற மாதிரி நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம ஆத்மா பரமாத்மாவில் போய் கலக்கும். நீங்கள் நாராயணமூர்த்தியை மட்டும் தியானம் பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களை சபிச்ச அந்த முனினாலேயோ இல்லை உங்களை கடிக்க வர அந்த தக்ஷகங்கிற பாம்புனாலேயோ உங்கள் ஆத்மாவை அழிக்க முடியாது அப்படிங்கிற அந்த பேருண்மையை சொன்னதுனால பரீட்சித் மகாராஜாவுக்கு அந்த மரண பயம் நீங்கினது. இப்படி ஸ்ரீ சுகர் மகர்ஷியும் மற்ற மகரிஷிமாரும் அவருக்கு அனுகிரகம் பண்ணி அங்கிருந்து கிளம்பினாங்க அப்படிங்கிறது கதை.